ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
சிந்தனையுடைய அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவு பார்த்தீங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பதிவு தாங்க. பொதுவாக தமிழ் மாதங்கள் 12 இருந்தாலுமே கூட ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு தனி சிறப்பானது இருக்குது. அதாவது தமிழ் மாதங்கள், அதாவது சித்திரை முதல் நமக்கு பங்குனி வரை இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாதமுமே ஒவ்வொரு கடவுளுக்கு உரிய மாதம்தான். ஸோ அப்படி கார்த்திகை அப்படின்னாலே நம்மளுடைய நினைவுக்கு வரக்கூடியது ஐயப்பன் தாங்க. ஸோ கார்த்திகை 1ஆம் தேதி அன்னைக்கே மாலை அணிந்து நேர்த்தியாக விரதமிருந்து ஐயப்பனை தரிசனம் செய்யக்கூடிய பழக்கம் யாருடைய குடும்பத்திலெல்லாம் தொடர்ந்து இருக்குது அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. மேலும் யாருக்கெல்லாம் ஐயப்பனை ரொம்ப பிடிக்குமோ அவங்களாம் மறக்காம வீடியோ கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் சாமியே சரணம் ஐயப்பா அப்படின்ற இந்த மந்திரத்தை வந்து தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணுங்க. கார்த்திகை மாதத்தில் யாராவது ஒரு முறையாவது இந்த மந்திரத்தை சொல்லாமல் இருக்கவே முடியாதுங்க. அவ்வளவு சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை நீங்களும் இன்றைய தினத்தில் சொல்லும் பொழுது ரொம்பவே நல்ல மாற்றங்களானது உங்களுக்கு ஏற்படும். இப்போ வாங்க, என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள்லாம் இருக்குது, கார்த்திகை மாதத்தில் என்ன மாதிரியான பலன்களை தனுசு ராசி என்பர்கள் அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றியெல்லாம் தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் மாதங்களில் சிறப்பு வாய்ந்த கார்த்திகை மாதமானது நவகிரகங்களின் தலைவனாக இருக்கக்கூடிய சூரியனுடைய பெயர்ச்சியை வைத்து தாங்க கணக்கீடு செய்யப்படுது. பொதுவாக சூரிய பகவான் அப்படின்றவர் 30 நாட்களுக்கு ஒரு முறை தன்னுடைய ராசியையும் இடத்தையும் வந்து மாற்றக்கூடியவர். அந்த வகையில் இதுவரைக்கும் துலாம் ராசியில பயணித்து வந்துட்டு இருக்க சூரிய பகவான் தற்போது, அதாவது நவம்பர் மாதம் 16ஆம் தேதியில இருந்து விருச்சிக ராசி, செவ்வாயை ஆட்சி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய விருச்சிக ராசி விசாகம் நட்சத்திரத்துல வந்து நுழைஞ்சிருக்காருங்க. ஸோ இந்த காலகட்டங்கள் அப்படிங்கிறது தான் நம்ம கார்த்திகை மாதம் அப்படின்னு சொல்றோம். கார்த்திகை மாதம் அப்படின்னாலே எல்லாருடைய நினைவுக்கும் எப்படி ஐயப்பன் வராரோ அதே போல முருகப்பெருமானுக்கும் சிவபெருமானுக்கும் உரிய மாதமும் கூட. இந்த கார்த்திகை மாத பௌர்ணமியில பரணி தீபமானது ஏற்றுவாங்க. நமக்கு வந்து கார்த்திகை தீபம் வெகு விமர்சையாக வந்து கொண்டாடப்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விழாங்க. அதுவும் திருவண்ணாமலையில இன்னுமே வந்து இது விசேஷமான ஒன்றுன்னு சொல்லுவாங்க. சொல்லப்போனால் திருவண்ணாமலைக்கே ஒரு பெயர் கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கக்கூடியது அண்ணாமலையாருடைய ஆலயம் தாங்க. ஸோ இந்த ஆலயத்துக்கு யாரெல்லாம் அடிக்கடி பௌர்ணமியில் போயிட்டு வரீங்க, கிரிவலம் போகக்கூடிய பழக்கம் இருக்குது அப்படின்றவங்களாம் மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். விருச்சிக ராசியில் விசாகம் நட்சத்திரத்தில் சூரியன் வந்து நுழைஞ்சிருக்கக்கூடிய காலகட்டம் ரொம்பவே அற்புதமானது. இந்த கார்த்திகை மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு லக்னத்தில் சூரியன் மற்றும் புதனுடைய சேர்க்கையானது இருக்குது. ராசிக்கு 7ஆம் இடம்னு சொல்லக்கூடிய ரிஷபத்தில் குருவும், ரிஷப ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பகவான் குருவினுடைய வீடான தனுசிலும் வந்து பரிவர்த்தனை வந்து செய்திருக்காங்க.
அதே போல் கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகு பகவானும், கன்னியில கேது பகவானும் வந்து அமர்ந்திருக்காங்க. ஸோ இதுதான் இந்த டைமில் இருக்கக்கூடிய கிரக மாற்றங்கள். நட்சத்திர ரீதியாக பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரம், மகரம் கும்பம் ராசியை உடைய அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள், தனுசு மற்றும் மகரம் ஆகிய ராசியை உடைய உத்திராடம் நட்சத்திரத்தை பெற்றிருக்கக்கூடியவங்களாம் ரொம்ப ரொம்ப அட்டகாசமான ஒரு பலன்கள் எல்லாம் கிடைக்கும் இந்த டைமில். ஸோ நவம்பர் மாதம் 16ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய இந்த அற்புதமான காலகட்டங்களில் என்ன மாதிரியான கிரகங்கள் எல்லாம் மாற்றங்கள் அடைஞ்சிருக்கு அப்படின்றதெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ வாங்க என்ன மாதிரியான பலன்களை தனுசு ராசி என்பர்கள் வந்து அடைய போகிறாங்க, மேலும் இந்த நாட்கள் சிறப்பாக இருக்க அவங்க செய்யக்கூடிய எளிமையான பரிகாரங்கள் என்ன அப்படின்றது எல்லாத்தையுமே நம்ம தெளிவாக பார்க்கலாம். வீடியோ ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. பொதுவாக ஒவ்வொருவருடைய ராசியில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறது அவங்களுடைய கிரக அமைப்புகளை பொறுத்து தான் வந்து இருக்கும். ஸோ நவ கிரகங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. வேத ஜோதிடத்தில் இந்த கிரகங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் வந்து கொடுப்பாங்க. ஏன்னா ஒவ்வொரு கிரகங்களுக்குமே தனிப்பட்ட ஒரு குணாதிசயமும் தனிப்பட்ட ஒரு நாட்களும் வந்து இருக்குது. ஸோ இதன் அடிப்படையில் தான் சுழற்சியும் வந்து ஆயிட்டிருப்பாங்க. இப்போ உங்களுக்கு ஏற்கக்கூடிய கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குங்கிறதெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ இதன் அடிப்படையில் தனுசு ராசி என்பர்களாகிய உங்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே ஒரு கலவையான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த கார்த்திகை மாதத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசி நேயர்களுக்கு கலவையான ஒரு அனுபவங்கள் தான் உண்டு. அதே போல் தந்தையோட ஒரு இணக்கமான சூழ்நிலையானது உங்களுக்கு இப்போ ஏற்படும். இது வரைக்கும் பிரச்சனைகளோட கூட நீங்கள் இருந்திருக்கலாம். ஆனால் இனி வந்து அப்படிலாம் இருக்காது, எல்லாத்துலேயும் மாற்றம் உண்டு. அதே போல் தொண்டு செயல்களில் நீங்கள் ஈடுபடுறதுக்கான வாய்ப்பெல்லாம் அதிகமாக இருக்குது. ஏதாவது ஒரு வகையில் நம்ம ஏதாவது தொண்டாற்ற மாட்டோமா அப்படின்ற எண்ணம் இப்போ உங்களுக்கு வந்து ஏற்படும். தொழில் தொடர்பான பயணங்களில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. ஸோ தனியாக பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாம் தாராளமாக வந்து செய்யுங்க. எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு கிடையாது. நல்ல ஒரு லாபம் வந்து கிடைக்கும். நிதி நிலையும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்கிறதுனால இந்த டைமில் உங்களுக்கு நிதி சார்ந்த பிரச்சனைகள் அப்படின்னு ஒன்றுமே வந்து இருக்காதுங்க. அதே போல் பங்குதாரர்கள்ட்ட மட்டும் புரிதல் அப்படிங்கிறது இருக்கணும். இந்த புரிதலும் இப்போ உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுனால எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாது. தைரியமாக வந்து நீங்கள் களத்தில் இறங்கலாம். அதே போல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் மட்டும் இந்த டைமில் ரொம்ப ரொம்ப கவனமாக வந்து இருந்துக்கோங்க. மொத்தமாக சொல்லணும்னா தனுசு ராசி என்பர்களாகிய நீங்கள் உங்களுடைய தனிப்பட்ட வளர்ச்சி, ஆரோக்கியம் இது போன்ற விஷயங்களை எல்லாம் கவனம் வந்து செலுத்துங்க. இது உங்களுக்கு மிகப்பெரிய விஷயங்களை எல்லாம் மாற்றியமைத்து கொடுக்கும். ஒருவேளை சாப்பாடு சாப்பிடவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது இன்னுமே வந்து சிறப்பான ஒரு பலன்களை தாங்க கொடுக்க போகுது. நிறைய அன்பர்கள் நிறைய பிரச்சனைகளால் வந்து பாதிப்படைஞ்சிருப்பீங்க. ஸோ சொல்லப்போனால் நவ கிரகங்களே பரிதாபப்படக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு கஷ்ட காலங்களானது இருந்திருக்கு. அதாவது எல்லா விதமான கஷ்டங்களையும் இனி நீங்கள் தாண்டி வரப்போறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். என்னென்ன விஷயங்கள்ல இது வரைக்கும் நீங்கள் கஷ்டப்பட்டீங்களோ அவமானப்பட்டீங்களோ அது எல்லாமே இப்போ வந்து தீரப்போகுதுங்க. கூடுதலான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும். வாழ்க்கையில மாற்றங்களை எதிர்நோக்கி காத்துட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசி என்பர்களுக்கெல்லாம் இனி வரக்கூடிய காலகட்டங்கள் அனைத்துமே அற்புதமாக இருக்கும். ஸோ நல்ல வகையில் யூஸ் பண்ணிக்கோங்க. இது உங்களுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்திற்கும் மாறுதல்களுக்கும் ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். கேர்லெஸ்ஸாக இருந்துடாதீங்க.
ஸோ அப்படிப்பட்ட உங்களுக்கு கார்த்திகை மாதத்தில் பணப்புழக்கம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். பணத்தட்டுப்பாடு அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கவே மாட்டீங்க. வாழ்க்கையில் அடுத்த கட்ட முன்னேற்றத்துக்கு வழிவகுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீங்கள் இந்த டைமில் வந்து செய்யலாங்க. எந்த பிரச்சனையுமே ஏற்படாது. துணிந்து வந்து செய்யுங்க. அதே போல் இது வரைக்கும் இருக்கக்கூடிய கடன்களை எப்படி சரி கட்டலாம், எப்படி வந்து கட்டி முடிக்கலாம் அப்படின்றத பற்றின ஆலோசனைகள் தான் உங்களுக்கு இருக்கணுமே தவிர கடன் மேலே கடன் வாங்காதீங்க. கடன் மேலே கடன் வாங்கி வாங்கி பட்ட ஒவ்வொரு கஷ்டமும் வந்து போதும். கடன் அடைக்கப்படக்கூடிய சூழ்நிலையில் இப்போ நீங்கள் இருக்கீங்க. எந்த ஒரு நாட்களுக்காக நீங்கள் காத்துட்டு இருந்தீங்களோ அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நாட்கள் வந்து இந்த கார்த்திகை மாதத்துலேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. ஸோ இது வரைக்கும் அனைத்து விதமான விஷயங்களிலும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான கஷ்டங்களும் உங்களுக்கு குறைய போகுது. ஸோ எந்த ஒரு கவலையுமே தேவையில்லாதது. சொல்லப்போனால் நிறைய விஷயங்களில் சொல்ல முடியாத கஷ்டங்களை கூட தனுசு ராசி என்பர்கள்லாம் அனுபவிச்சிருப்பீங்க. அதெல்லாம் வந்து அவங்க அவங்களுக்கு கரெக்டாக வந்து தெரியும் என்ன மாதிரியான கஷ்டங்கள்லாம் நம்ம பார்த்துருக்கோம் அப்படின்றது. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு வேலை பார்க்கக்கூடிய விஷயங்களெல்லாம் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதாவது அலுவலகத்தில் வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக வேலைப்பளுவானது அதிகரிக்கும். ஸோ உயர் அதிகாரிகள்கிட்ட வாக்குவாதங்கள் கூட ஏற்படலாம். முடிந்த அளவுக்கு அதெல்லாம் நீங்கள் தவிர்க்கிறது தான் உங்களுக்கு நல்லது. ஒருவேளை திருமணமாகி இருக்கக்கூடிய தம்பதியாக இருக்கீங்க, குழந்தை பாக்கியத்திற்காக காத்துட்டு இருக்கக்கூடிய தம்பதியர்களாக இருக்கீங்கன்னா நிச்சயமாக இந்த காலம் உங்களுக்கு ஒரு அற்புதமான காலங்க. நல்ல விஷயமானது நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள்லாம் காணப்படுது. அதே போல் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் உங்களுக்கு இது எல்லாம் எங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னு எதிர்நோக்கி காத்துட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதமான காலகட்டங்கள். ஏன் அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் நடக்க போகுதுங்க. சம்பள உயர்வு, ஊதிய உயர்வு எல்லாத்தையும் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. அதாவது பதவியில் ஒரு உயர்வு கிடைக்குது அப்படின்னா மிகப்பெரிய விஷயம். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்களில் ப்ரமோஷன் கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப பெரிய விஷயங்க. ஏன்னா எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் என்னதான் திறமையாக செயல்பட்டாலுமே கூட நமக்கு அந்த இடத்துல வாய்ப்பு அப்படிங்கிறத மிஸ் பண்ணுற நேரத்தில் அதெல்லாம் நழுவி போயிடுது. ஆனால் இனி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான டைமிங் தான். கண்டிப்பாக வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு நோக்கி நான் உயரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் நிச்சயமாக முயற்சி பண்ணுங்கள். உங்களுடைய முயற்சி வெற்றியெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே நேரம் இந்த காலகட்டங்களில் பொன் பொருள், ஆடை ஆபரணங்களுடைய சேர்க்கையும் வந்து இருக்குது. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய வளர்ச்சியினுடைய முதல் படி அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல் தனுசு ராசி என்பர்களே, அருகில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு அடிக்கடி நீங்கள் போயிட்டு வருவீங்க. சொல்லப்போனால் ஆன்மீக ஸ்தலங்களுக்கு போயிட்டு வந்து ஆன்மீகத்தில் ஒரு நாட்டமும் பார்த்தீங்கன்னா அதிகரிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இது போன்ற ஒவ்வொரு விஷயங்களும் பார்த்தீங்கன்னா உங்களை நல்வழிப்படுத்தக்கூடிய செயல்பாடுகளாக தான் பார்க்கணும். கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா மிகப்பெரிய வாழ்க்கையின் உயரத்துக்கு வந்து போவீங்க. அதே போல் வரக்கூடிய நாட்களில் எப்பேற்பட்ட பிரச்சனையும் வந்து இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பரிகாரங்களும் வந்து செய்துக்கணும். ஏன்னா எல்லா கிரகங்களுமே நமக்கு நன்மைகளை செய்துடும் அப்படின்லாம் சொல்லவே முடியாது. ஒவ்வொரு விதமான கிரகங்களும் அவங்கவுங்களுடைய குணாதிசயங்களுக்கு ஏற்ப தான் வந்து நமக்கு பலன்களை வந்து கொடுப்பாங்க. ஸோ அப்படி வரக்கூடிய நாட்கள் அனைத்தும் சிறப்பாக இருக்க உங்களுக்கு வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு வருவது சிறப்பானது.
அதே போல் நாள்தோறும் விநாயகர் பெருமானை நீங்கள் வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா எல்லா விதமான நன்மைகளும் உண்டாகும். சொல்லப்போனால் இப்போ மார்னிங் ஆஃபீஸ் போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக விநாயகரை வழிபட்டுட்டு போங்க. உங்களுடைய வீட்டில் காலைல எழுந்த உடனே விநாயகருக்கு ஒரு தீபம் போட்டு வழிபாடு செய்வது இன்னுமே நல்ல ஒரு பழக்கம். இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஏற்படக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட விலகி சிறப்பான முன்னேற்றத்தை வந்து பார்க்கலாம். இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.